அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் மகளிர்கள் ஓட்டு தொண்ணூறு சதவீதம் திமுகவிற்கு தான் என அமைச்சர் ஆர் காந்தி பேச்சு. அரக்கோணம் மார்ச் இருபத்தி ஐந்து இந்திய கூட்டணி கட்சிகளின் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் எஸ் ஜெகத் ரட்சகன் அறிமுக கூட்டம் மற்றும் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி தலைமை தாங்கி வேட்பாளரை எஸ் ஜெகத் ரட்சகனை அறிமுகப்படுத்தி பேசியதாவது: கடந்த முப்பத்தி மூன்று மாதங்களாக திமுக ஆட்சியில் செய்துள்ள எண்ணற்ற நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைத்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை கேட்க வேண்டும். மேலும் இந்த தேர்தலில் மகளிர்களின் ஓட்டு தொண்ணூறு சதவீதம் திமுகவிற்கு தான் விழும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் எஸ் ஜெகத் ரட்சகன் இந்தியாவிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பேசினார். அரக்கோணம் நகர செயலாளர் ஜோதி வரவேற்றார். அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சூர்யா வெற்றி கொண்டான், தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், ஒன்றிய செயலாளர்கள் தமிழ்ச்செல்வன், பசுபதி, சவுந்தர், வடிவேலு, பெருமாள், தக்கோலம் பேரூர் செயலாளர் நாகராஜ் முன்னிலை வகித்தனர். வேட்பாளர் எஸ் ஜெகத் ரட்சகன் ஏற்புரை வழங்கினார். இதில் நகர அவைத்தலைவர் துரை சீனிவாசன், நகர மன்ற தலைவர் லட்சுமி பாரி, ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், நகர மன்ற துணைத் தலைவர் கலாவதி அன்பு லாரன்ஸ், நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், அன்பு லாரன்ஸ் நந்தாதேவி, நகர பொருளாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட பிரதிநிதிகள் லிங்கம், பாலகிருஷ்ணன், தமிம் அன்சாரி, ஹரிகிருஷ்ணன், ரவிச்சந்திரன், மாவட்ட தொண்டர் அணி சிவா, ஒன்றிய அவைத் தலைவர்கள் ரவிக்குமார், உலகநாதன், சக்கரவர்த்தி, மாவட்ட மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர் பவானி வடிவேலு, மாவட்ட விவசாயி தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் முள்வாய் பழனி, விசிக மாவட்ட செயலாளர் பிரபா இளையநிலா, மதிமுக மாவட்ட செயலாளர் உதயகுமார், சிபிஎம் அரக்கோணம் நகர செயலாளர் டைஃபி சீனிவாசன், மமக மாவட்ட செயலாளர் முகமது அலி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கையேந்தி வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியுது. எங்கள் நாட்டிலே தர முடியவில்லை, எங்கள் தேசத்தில் தர முடியவில்லை. இந்தியாவிலே ஒரு பெரிய வல்லரசாக இருக்கிற என்னுடைய நாட்டில் தெரிகிறது. வீடு தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், எப்படி உங்களால் இந்த திட்டத்தை கொண்டு வர முடிகிறது? காலை உணவு திட்டத்தை எப்படி சார் கொண்டு வந்து அயல் நாட்டிலே இருக்கிற பிரதமர் கூட தமிழகத்தை பார்த்து திரும்பி பார்க்கிற ஒரு ஆற்றல் வாய்ந்த முதலமைச்சரை பெற்றிருக்கிறோம். அந்த முதலமைச்சர் தங்க தலைவர் கை நீட்டி வருகிறார்கள் உதயசூரியன் சின்னத்தில். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவராக கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்த மண்ணோடு மண்ணாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களில் ஒருவராக இருந்து பணியாற்றுவதற்கு மீண்டும் வாய்ப்பை தரும் வாய்ப்பை தங்க தலைவர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக இருந்து உதயசூரியன் வெற்றி பெற வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி, விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருத்தணியிலே விடுதலை சிறுத்தைகளுடைய.
நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்று முப்பத்தி மூணு மாசம் ஆச்சு. இன்னைக்கு இந்தியாவையே ஒன்றாக்கி செயல்பட செய்த இந்தியா கூட்டணி ஆக்கிறவர் யாருன்னா நம்ம முதல்வர் தான். ஒட்டுமொத்த குறிக்கோள் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதுக்கு நம்ம ஒற்றுமையா செயல்பட்டு.
இப்போது ஒன்றிய கழக துணை செயலாளர் ஜே அன்பழகன் அவர்களை நன்றி உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.